கட்டாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. கற்பார் இராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ புட்பா முதலா புல்லெரும்பாதி ஒன்னின்னியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்குய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டுளே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலபெருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமச்சகாஞ்சலீம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதீம் நமத ராட்சசாந்தகம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமன்னாவே அனைவரது உள்ளங்களையும் கொள்ளை கொள்ளுபவனாக இருக்கின்றான். இப்ப ராமன்னாவே நம்முடைய மனதை கொள்ளை கொள்ளுகின்றான். அப்படிப்பட்ட அந்த ராமனுடைய சரித்திரம் அனைவரையும் கொள்ளை கொள்ள வல்லது, அனைவரையும் மயக்க வல்லது, நிறைய நன்மைகளையும் கொடுக்க வல்லது அப்படிங்கிறது பல பல மகனீயர்களால் எடுத்து காட்டப்பட்டு பல மகனீயர்கள் தாங்களே அனுபவித்தும் கூறியுள்ளது. இந்த ராமாயணம் தினமுமே நாம் அனைவருமே பாராயணம் செய்ய வேண்டும். 24,000 ஸ்லோகங்கள் வால்மீகி பகவான் நமக்கு அருளியுள்ளார். 24,000 ஸ்லோகங்களை எப்படி நாம் அனுசந்திப்பது, பாராயணம் செய்வதுன்னு ரொம்ப மிகவும் கஷ்டமா இருக்கு கேட்கறதுக்கு. எவ்வளோ பண்ண முடியுமா அப்படின்னு. முதல்ல இந்த பழக்கம் எங்க இருந்தது, இருந்ததா, அது சொன்னா என்ன அப்படின்ற கேள்விகளும் எழலாம். இதற்கு சான்று அப்படின்னு பார்த்தோம்னா ராமாயணத்திலேயே சான்று இருக்கு. ராமாயண பாராயணம் செய்ய வேணும் அப்படிங்கிறத ராமாயணத்திலே சொல்லியிருக்கா. முதன் முதலா ராமாயண பாராயணம்ன்றது குசனும் லவனும் ராமபிரானுக்கே செய்கின்றனர் அப்படிங்கிற அந்த வரலாற்று கருத்து ராமாயணத்திலேயே இருக்கு. சரி, ராமாயணம் ரொம்ப நாளுக்கு முன்னாடி நடந்தது சுவாமி, அதனால அப்ப வேணா அந்த மாதிரி நடந்திருக்கலாம், அதுக்கப்புறம் வேற ஏதாவது சான்றுகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா மகாபாரதத்திலும் அதற்கான சான்றுகள் உள்ளது. துவாபர யுகம் அப்பதானே மகாபாரதங்கள்லாம் நடக்கிறது. குருட்சேத்திரம் யுத்தம்லாம் நடந்தாச்சு.
இப்போ தர்மன் ராஜாவாக அமர்ந்திருக்கின்றார். அமர்ந்திருக்கும் போது ராஜாவாயிட்டார். ஆனா பிரஜைகள் நிறைய பல கோடி மக்கள் வந்து மாண்டு விட்டனர். எங்க பார்த்தாலும் ஒரே எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ், எல்லாருக்கும் சோகம். ராஜாவாயாச்சு, ஆனா பிரஜைகள் கிட்ட எந்தவித ஒரு சந்தோஷமுமே இல்லையே அப்படின்னு வியாசர்கிட்ட தர்மர் முறையிடுகின்றார். என்னதான் பண்றது, எல்லா பிரஜைகளும் ஒரே கஷ்டத்துல இருக்கா, அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்க வியாசரே சொன்னார். பாருங்க, வியாசர் சொல்றார், என்ன சொல்றார்? எல்லா இல்லங்களிலும் எல்லா இடங்களிலும் ராமாயண பாராயணம் செய்வதற்கு நீ வந்து முயற்சி பண்ணு, அதை எல்லா இடத்துலையும் ஓங்கி ஒலிக்கச் செய். அப்படி செஞ்சனா சுபிக்ஷம் உண்டாகும். இந்த காலத்துல கஷ்டம் இல்லாதவா யாரு இருக்கா? எல்லாருக்கும் ஏதோ ஒரு கஷ்டம். ஆனா அந்த கஷ்டத்தை போக்கிக் கொள்ள வழிதான் என்ன அப்படின்னு எல்லாரும் ஆராய்ஞ்சிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு சிலருக்கு தெரியுது, ஒரு சிலருக்கு தெரியல. பெருமாள் கிட்ட போறோம், சேவிக்கிறோம், சொல்றோம், நம்மளுடைய எல்லா கஷ்டங்களையும் கொட்டுகின்றோம். ஆனா எம்பெருமானே நமக்கு ஒரு உபாயத்தினை கொடுத்து சென்றுள்ளார். அதுதான் ராமாயணம். அந்த ராமாயண பாராயணம் மூலமா நம்முடைய அனைத்து கஷ்டங்களும் தொலைகின்றது அப்படிங்கிறது காட்டப்படுறது. இதை வேற யாருன்னா பாராயணம் பண்ணாளா அப்படின்னு அடுத்த காலகட்டங்கள்ல பார்க்கும்போது ராமானுஜருடைய சரித்திரத்தில் அதற்கான சான்று இருக்கின்றது. எப்படிப்பட்ட சான்று அப்படின்னு பார்த்தோம்னா, ramanujar 18 முறை உதை காலக்ஷேபமாக அவருடைய மாமா பெரிய திருமலை நம்பிகள் அவரிடம் கேட்டார் அப்படிங்கிற சான்றுகள் கிடைக்கின்றது. அந்த பெரிய திருமலை நம்பி ராமானுஜருக்கு தெரியாத விஷயங்களா, எதற்காக அவர் போய் மாமா கிட்ட போயிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை கேட்டு அறிய வேணும்னா, ஒவ்வொரு முறை பாராயணம் செய்யும் போதும் ஒவ்வொரு முறை காலக்ஷேபம் செய்யும் போதும் அதில் மறைந்துள்ள பொக்கிஷங்கள், எக்கச்சக்கமான பொக்கிஷங்கள் இருக்கு. படிக்க படிக்க ஒவ்வொரு புது புது விஷயங்களா நமக்கு தெரியுது. ஓ, இதற்காக தான் சொல்லியிருக்கிறார், இதற்காக தான் ராமனெம்பெருமான் இவ்வாறு செய்திருக்கின்றார் அப்படின்னு அது உள்ள இருக்கக்கூடிய அந்த ரகசியங்கள் வெளிப்படுகின்றது அப்படிங்கிறதும் தெரியுது. அதாவது ராமானுச நூற்றந்தாதியில சொல்லும் போது கூட வடிகொண்ட கீர்த்தி ராமாயணம் என்னும் பக்தி வெள்ளம், பக்தி வெள்ளம், அதை படிக்கும்போது நம்முடைய பக்தியானது வெள்ளமாக பிரவாகமாக வருகின்றது. குடிகொண்ட கோயிலி ராமானுசன் குணம் கூறும். அப்படிப்பட்ட எப்படிப்பட்ட குணம் கொண்டவன் இந்த ராமாயணத்தில் பக்தி வெள்ளமாக இருக்கக்கூடிய அந்த ராமானுசன். அன்பர் கடிகொண்ட மாமலர்த்தால் கலந்துள்ளம் கனியும் நல்லோர் அடிகண்டு கொண்டு வந்து என்னையும் ஆளவர் காக்கினரேன்னு திருவரங்கத்தமுதனார் சாதிக்கின்றார். அப்போ இந்த ராமாயண பாராயணம் பண்ணுவது அப்படிங்கிறது காலம் காலமாக ராமாயண காலத்திலிருந்தே வந்திருக்கின்றது. அது மட்டும் இல்ல, ராமாயணத்திலேயே பல சான்றுகள் நாம பார்க்கலாம். எப்போ சீதாதேவி ராவணன் துன்புறுத்துகின்றான், அப்போ தன்னைத்தானே மாய்த்து கொள்ளலாம் என்னும்போது ஆஞ்சநேயர் ராமாயண பாராயணத்தையே அங்கு செய்கின்றார். அப்ப செய்யும் போது சீதாவினுடைய மகாலட்சுமியினுடைய உயிரும் காப்பாற்றப்படுகின்றதுன்ற ஒரு சான்றும் இருக்கின்றது. அது மட்டும் இல்ல, பரதன் அதை மாதிரி உயிரை மாய்த்துக் கொள்றான், வரவே இல்லை, ராமன் பெருமான் திரும்பி வரவே இல்லை, அதனால நான் என் உயிரை மாய்த்துக் கொள்ளுகின்றேன் அப்படின்னு பரதன் அதற்கு ஆயத்தமாகும் போது அப்போதும் ஆஞ்சநேயர் தான் வந்து இந்த ராமாயண பாராயணத்தை செய்கின்றார். அப்போ ராமாயண பாராயணம் செய்யும் போது பரதனுடைய உயிரும் காக்கப்பட்டது அப்படிங்கிறதும் நமக்கு புலப்படுகின்றது. அப்போ இதை பாராயணம் பண்ணணும். 24,000 அவ்வளவுலாம் நம்மால சொல்ல முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது, முன்னா பழங்காலத்துல பெரியவர்கள்லாம் பண்ணிட்டு இருந்தா, அதாவது புனர்பூச ஆரம்பிச்சு அடுத்த வருஷம் ஒரு வருஷத்துல பட்டாபிஷேகம் செய்வது. அப்போ ஒவ்வொரு வருஷமும் அப்படியே தொடர்ந்து பண்ணி படிச்சுட்டே இருப்பா. தினமும் படிக்க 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 அடுத்த வருஷம் வரும்போது பட்டாபிஷேகம் வந்துவிடும் அப்படின்னு அந்த கருத்துக்கள் இருந்துட்டு. வடக்குல எல்லாம் பார்த்தோம்னா ராமாயணங்கள்லாம் பார்த்தோம்னா உபன்யாசங்களா காலக்ஷேபங்களா பல மணி நேரங்கள் அங்கங்க நடந்துட்டே இருக்கு. பாகவதமும் நடக்கிறது, ராமாயணமும் நடந்துட்டே இருக்கிறது அப்படிங்கிறது காண கிடைக்கிறது இன்றளவும். அப்போ நம்முடைய வாழ்க்கையோ மிகவும் வேகமா இருக்கு. இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்துல நாம எப்படி ராமாயண அதற்குண்டான பலனையும் அனுபவிக்க வேண்டும். நமக்கா கஷ்டமா தான் இருக்கேன், நிறைய கஷ்டங்கள் தான் இருந்துட்டே இருக்கேன். அந்த கஷ்டங்களையும் போக்கிக் கொள்ள வேணும். அதே நேரத்துல கால அவகாசம் மிகவும் குறைவாக இருக்கின்றது அப்படிங்கிறது காண கிடைக்கிறது. இப்போ பல வீடுகள்ல சுந்தரகாண்ட பாராயணம் அது சொல்ற முறைகள் இருக்கின்றது. 7 நாள்ல சொல்றது, 9 நாள்ல சொல்றது அப்படின்னு. இப்போ ராமாயணத்தையே 9 நாள் ராமாயண நவாகம் அப்படின்னு சொல்ற கணக்கும் உள்ளது. ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார், ஆழ்வார்னாவே ஏற்றம். ஏன்னா இந்த ராமாயணம் வால்மீகி பகவானுக்கு பிரம்மாவினுடைய அந்த வரத்தினால் அருளப்பட்டது. நாரதர் போதிக்கின்றார். ஆனா பிரம்மாவோட வரத்தினால ராமனுடைய காலத்தில் என்னென்னலாம் நடந்ததோ எல்லாத்தையும் அவனுடைய ஞானத்திற்கு வரும்படி செய்கின்றார் பிரம்மா. ஆனா ஆழ்வார்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு பார்த்தா மயர்மர மதிநலம் அருளப்பெற்றவர்கள். என்ன, எம்பெருமானே அவனுடைய அருளாலே இவர்கள் எழுதுகின்றார்கள். அப்போ இதற்கு ஏற்றமானது இன்னும் அதிகம். அப்படி ஏற்றம் மிகுந்த ஆழ்வாரான குலசேகர பெருமான் நமக்கு ராமாயணத்தை ஒரு 10 பாடல்ல சுருக்கி கொடுத்திருக்கார். அப்போ ரொம்ப எளிமையா போயிட்டே. அந்த 10 பாடல் சொன்னாவே ராமாயணத்தை பாராயணம் பண்ணதாக கருத வேண்டும் என்றோ. அப்போ அந்த 10 பாடலை வச்சுட்டு நாம கூட அதனுடைய இந்த தெளிவுரைகள்லாம் பார்க்கும்போது ஒரு ராமாயணத்தையே படித்த பலன் நமக்கு கிடைத்து விடும் அல்லவா அப்படிங்கிறதும் தெரியுது. அப்போ இதுல வரக்கூடிய ஒரு சில கருத்துக்களை மட்டும் பதிவிடலாம்.
ஆழ்வார் இங்கோ கோசலை தன்னுடைய புலம்பலாக இந்த பாடல்களை அமைத்திருக்கின்றார். முதல் பாடல்ல அழகா சொல்றார், மண்ணு புகழ் கோசலை தன் மணிவயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன் முடிகள் சிந்துவித்தாய், செம்பொன் சேர் கண்ணினன் மாமதில் புடைசூழ் கணபுரத்தென் கருமுனியே, என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ. எவ்வளவு அழகாக அந்த பாலகாண்டத்துல வரக்கூடிய அந்த பகுதிகளை அப்படியே எடுத்து ஒரே பாட்டுல சொல்லிட்டார் ஆழ்வார். மண்ணு புகழ் கோசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே, எப்படி நிலை நின்ற புகழ், எக்கச்சக்கமான புகழுடைய அந்த கோசலையுடைய மணிவயிறு அழகிய வயிற்றிலே வந்து வாய்த்தவனே, பிள்ளையாக திருவவதரித்தவனே. சர்வேஸ்வரனை ஏன் வந்து ஏற்றம் கௌசலைக்குன்னா சர்வேஸ்வரனை பிள்ளையாக பெற்றாள். கர்ப்பத்துல சுமக்கிறது சாதாரணம் இல்லை. எப்படிப்பட்ட பேர் இருந்தால் எம்பெருமானையே தன் கர்ப்பத்தில் சுமக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அவளுக்கு எம்பெருமான் வழங்கினான்றது தெரியாது. அது இல்லாம அடுத்த வரியில பார்க்கும்போது உடனே அவர் பிறக்கிறாருன்றத ஜனனத்தை பத்தி சொல்றார் ஆழ்வார். உடனே சொல்லும் போது தென்னிலங்கை கோன் முடிகள் சிந்துவித்தாய், எப்படி ஒரு சில தீர்த்தம்லாம் சிந்துத்து அப்படிங்கிறோம், அந்த மாதிரி சிந்தர் தான் அவனுடைய தலைகள் எல்லாம் சிந்து வருகிறது. எப்படிப்பட்டவன் அவன்? லங்கைக்கு நிர்வாகனான ராவணனுடைய முடிகள் பத்தையும் தன்னுடைய திருச்சரங்களாலே சிதற பண்ணினவனே, ராவணனை அழித்தவனே அப்படிங்கிற அந்த பொருள்ல சொல்றார். இப்போ முதல் பாடல்ல இந்த சொல்லும் போது எப்படிப்பட்டவன்? ராமன் கோசலையின் மகனாக அவதரித்தான். எதற்காக அவதரித்தான்? அந்த ராவணனை அவனுடைய தலைகளை சிந்துவிக்க அவதரித்தான். எப்படிப்பட்ட அந்த ராவணன் என்ன? செம்பொன் சேர் கண்ணினான் மா மதில் புடைசூழ். எப்படிப்பட்ட இலங்கையானது அப்படி இருக்கான். எப்படி கண் அழிவில்லாத நல்ல மதிலை உடைய அந்த அந்த மதிலை உடைய அந்த கணபுரத்து என் கருமணியே ராகவனே அப்படின்னு எம்பெருமானுடைய அவதாரத்தினை பற்றி இந்த முதல் பாசுரத்தில் ஆழ்வார் குறிப்பிடுகின்றார். இங்கே முதல் அவதாரத்தை பண்ணி சொல்லும் போது எதற்காக ராவணனை பற்றியும் ஆழ்வார் பேச வேணும்? பிறந்தான் ராமன் பிறந்தான்னு சொல்லியிருக்கலாம், அதோட நிறுத்தியிருக்கலாம். எதுக்கு ராவணனை கொண்டு வந்து முதல்ல இங்க கொண்டு வந்தார் அப்படின்னு பார்த்தா, அவதாரம் வால்மீகி ராமாயணத்தை எடுத்துட்டோம்னா அவதாரத்தை பத்தி சொல்லும் போது ஒரு பக்கம் தசரதன் அங்கு புத்திரகாமேஷ்டி யாகத்திற்கு தயாராகி கொண்டிருக்கின்றான். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது தேவர்கள்லாம் போய் பிரம்மா கிட்ட முறையிடுகிறார்கள். இதே மாதிரி ராவணன் ஒருத்தன் இருக்கான், நீங்க வரத்தை கொடுத்துட்டீங்க, கொடுத்ததுனால தொல்லையான தொல்லை தாங்க முடியல, இதுக்கு ஒரு விடுதலை தான் என்ன, அவனிடமிருந்து விடுதலைக்கான வழிதான் என்ன, உபாயம் என்ன அப்படின்னு கேட்கிறா. அப்போ எம்பெருமானும் அந்த இடம் வந்து சேருகின்றான். அப்போ அந்த அவதாரம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த ராவணனை பத்தியான குறிப்புகள் வால்மீகி ராமாயணத்தில் முதல்லயே ஆரம்பிக்கும் போதே சொல்றா.
அதைத்தான் ஆழ்வாரும் அழகாக இங்க வந்து கோசலனுடைய திருவயிற்றில் வந்து பிறந்தான். இந்த பக்கம் எதற்காகன்னா ராவணனை அழிப்பதற்காக வந்து பிறந்தான் அப்படிங்கிறத முதல் பாசுரத்திலேயே அழகாக அமைத்துக் கொடுக்கின்றார் குலசேகர பெருமான். இரண்டாவது பாசுரத்தில் எம்பெருமானுடைய பராக்கிரமங்கள், அவன் எப்படிப்பட்டவன், எம்பெருமானானவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத காட்டுகின்றார். புண்டரீக மலரதன் மேல் புவனியெல்லாம் படைத்தவனே, திண்டிரலால் தாடகைதன் உருவமுறச் சிலை வளைத்தாய், கண்டவர்தம் மனம் வழங்கும் கணபுரத்தின் கருமணியே, என் திசையும் ஆளுடையாய் ராகவனே தாலேலோ அப்படின்னு அழகாக பாசுரத்தை அமைத்துக் கொடுக்கின்றார். எப்படின்னா தாமரை பூவின் மேலே அந்த பிரம்மாவினை படைத்து அந்த பிரம்மா மூலமாக இந்த புவனத்தை எல்லாம் படைத்தவனே, சிருஷ்டித்தவனே, அப்படிப்பட்ட நீ எப்படி இருக்க? தின்திரளால் தாடகைதான், அந்த திருடமான பலத்தையுடைய அந்த தாடகத்தையே என்ன பண்ண, மார்பினை ஊடுருவி செல்லக்கூடிய அப்படிப்பட்ட வில்லை வளைத்து அம்பை எய்தாய் அல்லவா, அப்படிப்பட்ட பராக்கிரமன் நிறைந்தவன், இந்த உலகத்தை படைத்தவன், அந்த தாடகையினை வதம் செய்தவன், அப்படிப்பட்ட நீ எப்படி இருக்கையா? தம் மனம் வழங்கும், கண்டவர்கள் தம் மனம் வழங்கும். அந்த பெருமாள் ராமன் எம்பெருமானை சேவித்து விட்டால் அவன் எதுவும் கேட்கவே வேண்டாம், நம்மே நம்ம மனத்தை பறி கொடுத்துருவோம், தம் மனம் வழங்கும். அதனால்தான் ஆண்டாளும் அழகாக அமைத்து கொடுத்தால் மனத்துக்கு இனியான். அப்படி பார்த்த உடனே நம்ம மனசை பறி கொடுத்துருவோமா. தம், அதுவும் என்ன, தாங்களே இசைந்து கொடுக்கக்கூடிய கண்டவர் தம் மனம் வழங்கும், தாமே தம் மனம் வழங்கும், தன்னுடைய மனங்களை தாங்களாகவே இசைந்து கொடுப்பதற்கு கூடிய அப்படிப்பட்ட ராமன் எம்பெருமானே கணபுரத்தின் கருமணியே, அப்படி திருக்கண்ணபுரத்திலே எழுந்தருளி, அதுவும் இருக்கு எப்படி இருக்காராம், என் திசையும் எட்டு திக்குகளில் உள்ளவர்களையும் ஆளுடையாய் அடிமையாக கொண்டவனே. எப்படி எம்பெருமானுடைய ஒரு பராக்கிரமம் இங்கு இந்த வரியில சொல்லப்படுறது பாருங்க. என் திசையும் எட்டு திசைகள், எட்டு திசைகள்னா என்ன, 4 திசை பார்த்திருக்கோம், நடுவுல ஒரு 4 திசை, மேல கீழே அப்படின்னு 8 திசைகளிலும் மேலுலகம் கீழுலகம் இங்க இருக்கக்கூடிய அனைத்தையும் சேர்த்து அந்த எல்லா திசைகளிலும் உள்ளவர்கள் அடிமையாக கொண்டவன். ஏன்னா சர்வேஸ்வரன் அவன், சர்வேஸ்வரனுக்கு நாம் அனைவரும் அடிமைதான் அப்படிங்கிறதையும் இந்த பாடல்ல எவ்வளவு அழகாக குலசேகர பெருமான் அமைத்துக் கொடுக்கின்றார். இந்த ராமனுடைய ஜனனமானது வால்மீகி ராமாயணத்தை நோக்கும்போது அஸ்வமேத யாகம், அஸ்வமேத யாகம் எதற்காக பண்ணுகின்றான் அப்படின்னு பார்க்கும்போது தசரதனுக்கு புத்திரனே இல்லை, அடுத்த வாரிசு இல்லாததுனால ரொம்ப ஏங்கிட்டு இருக்கான். அப்போ அரசவையில கூடி பேசும்போது சொல்றா, அக்க என்ன பண்ணலாம், ரிஷ்யசிங்கர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ஆழ்ச்சின்னு வந்து யாகம் பண்ணா கண்டிப்பாக நடக்கும். யார் அந்த ரிஷ்யரங்கர் அப்படின்னு பார்க்கும்போது ரோமபாதன், ரோமபாதனுடைய புத்திரன். ரோமபாதன்றவன் அந்த அங்க நாட்டிலே இருக்கின்றான். அந்த இடத்துல போய் அவனை ஆசின் வந்து அந்த அவர் மூலமாக நாம் இங்கு புத்திரகா அஸ்வமேத யாகம் செய்ய வேணும் அப்படின்னு அங்க அரசவையில சொல்றா. அதே நேரத்துல அவ யாருன்னு பார்க்கும்போது பார்த்தா சாந்தான்னு ஒரு பெண் இருந்ததாக பெங்காலி ராமாயணத்தில், அதாவது வடக்குல நேபாள ராமாயண அந்த மாதிரியான ராமாயணங்கள்ல இருக்கு, குறிப்புகள் இருக்கின்றது அப்படின்னு பெரியவர்கள் காட்டுகின்றார்கள். அந்த சாந்தா வந்து இவர்கள் தத்து கொடுத்து விட்டார்கள். யாருக்கு? ரோமபாதனுக்கு கொடுத்து விட அவருடைய மகனை அந்த ரிஷ்யசிங்கர் தான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா. அந்த ஜாமாதா மாப்பிள்ளை, அது ரோமபாதனுக்கும் மாப்பிள்ளை தசரதனுக்கும் மாப்பிள்ளை தானே, ஏன்னா சாந்தான்றவ தசரதனுடைய பெண் தானே அப்படின்ற குறிப்பும் காண கிடைக்கிறது. அப்போ ரிஷ்யசிங்கர் ஆஷின் வந்து இங்க யாகம் பண்ண வேணும். அதற்கு குலகுரு யாரு? வசிஷ்டர் இருக்கார். அவரோட அனுமதி இல்லாம பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அப்போ வசிஷ்டருடைய அனுமதியையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றத சொல்லப்பட்டு அங்க தசரதன் என்ன பண்றான்? வசிஷ்டர்கிட்ட அனுமதியும் பெற்றுக்கொண்டு அஸ்வமேத யாகம் நடக்கின்றது. அதுவும் என்ன அஸ்வமேத யாகம் என்ன? அங்க அவனுடைய பண்ணிய பாவங்களை போக்கதான் அஸ்வமேத யாகம் முதல்ல பண்றா. அடுத்ததாக வந்து என்னது? புத்திரகாமேஷ்டி யாகம். இந்த புத்திரகாமேஷ்டி யாகம் தடையில்லாமல் நடக்க வேணும்னா முதல்ல அஸ்வமேத யாகம் நடக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அஸ்வமேத யாகம் பண்ணி அந்த குதிரையை வந்து உலாவ விடுறா. அதை போயிட்டு ஒரு வருஷம் கழிச்சு கீழே வருது. அங்க வந்து அப்ப புத்திரகாமேஷ்டி யாகம் நடக்கின்றது. இந்த பக்கம் புத்திரகாமேஷ்டி யாகம் நடக்க இன்னொரு பக்கம் ராவணனை பத்தி சொல்றா. ராவணன் வந்து தேவர்கள்லாம் என்ன பண்றா? பிரம்மா கிட்ட போயிட்டு வரம் நீங்க கொடுத்துட்டீங்க, யாரு ராவணன் ஒருத்தனுக்கு கொடுத்துட்டீங்க, அவன் படுத்துற பாடு எங்களால தாங்கவே முடியல, என்ன எப்படி எல்லாம் நடக்குது தெரியுமா? சூரியன் இங்க பாருங்க, நமக்கெல்லாம் வந்து இந்த மாசத்துல வந்து வெயில் அதிகமாக இருக்கின்றது. ஆனா இலங்கையில குழு குழுனே போக இருக்குமா? ஏன்னா சூரியன் பயப்படுறானா, அங்க போகவே முடியலையா. சூரியனும் பயப்படுறான், காத்து வேகமா அடிக்க மாட்டேங்கிறது, மிதமாக வீசுகின்றது, காத்தும் இதுவாக மாட்டேங்கிறது. கடல் அலை பார்த்தா கடல் அலையும் அதிகரிக்கவே இல்லை, அமைதியா இருக்கு கடல்லாம். இப்படிப்பட்டு எல்லாருமே பயப்படக்கூடிய அப்படிப்பட்ட ராவணன் பராக்கிரமசாலியாக இருக்கின்றான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு போய் நீங்க வழி கொடுத்துட்டீங்கோ, வழி கொடுத்தது வரம் கொடுத்துட்டீங்க, வரம் கொடுத்ததுனால என்னாச்சு, எல்லாரையும் போட்டு படுத்தின்னு இருக்கான் அப்படின்றத தேவர்கள் பிரம்மாவிடம் போய் சொல்லுகின்றார்கள். ஆனா பிரம்மா மட்டும் சொன்னார், என்ன சொன்னார்? ராவணன் தப்பு பண்ணியிருக்கான். என்ன தப்பு? வரம் கேட்கும் போது தப்பு பண்ணானா? என்ன தப்பு பண்ணா? அவன் யாராலும் அழியாத வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கும் போது கந்தர்வர்களால், யக்ஷர்களால், தேவர்களால், அசுரர்களால், அரக்கர்களால் மரணம் வரக்கூடாதுன்னா. ஆனா மானுடர்களால்ன்றதை விட்டுட்டான். அது மட்டும் இல்ல, மானுடர்களை அவன் தெரிஞ்சுதான் விட்டானா, தெரியாம விடல. ஏன்னா மானுடன்றது ரொம்ப கேவலமான ஒரு ஜென்மமா அவன் நினைச்சான். அவர்கள் போய் நான் அவர்களை போய் கேட்டுட்டோம்னா, சேர்த்து கேட்டோம்னா, மானிடனை கண்டும் இந்த ராவணன் பயப்பட்டானோ அப்படின்னு ஒரு வாதம் வந்துவிடக் கூடாது அப்படின்றதுக்காக மனிதர்களை அவன் சேர்க்கவே இல்லையாம்.
அதுதான் அவன் செய்த தவறு அப்படின்னு பிரம்மாவுக்கு புரிஞ்சுது. அப்போ என்ன சொல்றா தேவர்கள்லாம், அப்ப யார்தான் மனிதனா பிறப்பா அப்படின்னா இந்த எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனே அங்கு வந்து மனிதனாக பிறந்தால் மட்டுமே இதுல இருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்ல அந்த நேரத்துல எம்பெருமானும் அங்கே வந்து அடைகின்றான். அங்க வந்து சேர்ந்துடுறான். இதுதானே காத்துட்டு இருக்கான். எம்பெருமான் என்ன பண்றான்? பிறப்பில் பல்பிறவி பெருமான். அவன் வந்து பிறக்கணும்னு அவசியமே இல்லை. நாமெல்லாம் கர்மவசத்தாலே பிறந்து கொண்டிருக்கின்றோம். ஆனா எம்பெருமான் பிறக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா பல பிறவி எடுத்தது யாருன்னா நம்ம மட்டும் இல்லை, எம்பெருமானும் பல பிறவிகளை எடுக்கின்றான். அவன் காத்துட்டு இருக்கான், யாராவது கூப்பிட மாட்டாளா கூப்பிட மாட்டாளான்னு. கூப்பிட்டவொடனே ஓடி வந்தான். ஓடி வந்து நான் தானே பிறவேன், நான் தான் என்ன தானே சொன்னீங்கோ மனிதனாக பிறக்கணும், நான் வந்துட்டேன் அப்படின்னு சங்கு சக்கரதாரியாக வந்து நின்றான் அப்படின்றது காட்டப்படுறது. எம்பெருமான் வந்த உடனே எல்லாரும் சேவிக்கிறார், சரணாகதி அடைகின்றார். பெருமானே நீங்க தான் எல்லாத்தையும் முடிவு கட்டணும் அப்படின்னு தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் யட்சர்களும் எல்லாரும் பாடுறா. பண்ணும்போது எம்பெருமான் வாக்களிக்கின்றான். என்ன சொல்றான்? வாதாய தேவசத்ருநாம் அப்படின்னு ஒரு வாக்கை அளிக்கின்றான். அதாவது 11,000 ஆண்டுகள் தங்கி நான் அவனை மாய்க்கின்றேன் அப்படின்னு, அதாவது 11,000 ஆண்டுகள் நான் தங்கக்கூடிய ஒரு அவதாரமாக எடுக்கின்றேன் அப்படின்றத சொல்லி பிறக்க போகின்றான். ஒரு பாக்குறான், இந்த பக்கம் என்னன்னா தேவர்கள்லாம் வரம் கேட்கிறா, நீ எப்படியாவது மனிதனா பிறந்து இந்த ராவணனை வதம் செய்ய வேணும் அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தா அங்க ஒரு தசரதன் என்ன பண்ண புத்திரகாமேஷ்டியாகம் பண்ணிட்டு இருக்கான். இதுதான் காட்சி ஒண்ணு, காட்சி ரெண்டு, ரெண்டுத்தையும் எம்பெருமான் பார்க்கின்றான். ஆஹா, ரெண்டுத்தையும் ஒன்னாக்கிடுவோம் அப்படின்னு அங்க தசரதனுக்கு புத்திரனாக பிறப்பதாக சங்கல்பித்துக் கொள்ளுகின்றார். இப்போ காட்சி வந்து இங்க வந்துடுறது, புத்திரகாமேஷ்டியாக நடக்கிறது. நடக்கும்போது அதுல வந்து ஒரு பிரஜாபத்திய புருஷன் அப்படின்னு வெளில வரான். அவன் வரும்போது எப்படி இருக்கான்? அவனுடைய உடல் எல்லாம் கருப்பா இருக்கு, செகப்பான ஆடை அணிந்திருக்கான், வாயெல்லாம் செகப்பா இருக்கு, ஒரு சிங்கம் மாதிரியான ரோமங்களை கொண்டிருக்கின்றான், அவன் ஒரு கம்பீர குரல் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த பிராஜாபத்திய புருஷன் அந்த யாகத்திலிருந்து வெளில வரான். வரும்போது ஒரு பாத்திரம் இருக்கு, அதுல பாயசம் இருக்கு. அந்த பாயசத்தை கொண்டு தசரதனுக்கு அளிக்கின்றான். அவன் தானே கர்த்தா, அவனுக்கு கொடுக்குறான். கொடுக்கும்போது இது வரைக்கும் சாதத்தையே பார்க்காதவன், அதாவது பசியால வாடின்னு இருக்கான், பல வருஷமா பசியில வாடின்னு இருக்க பொண்ணுக்கு நல்ல ஒரு அழகான அன்னம் கிடைக்கும் போது எப்படி அவங்க வந்து ஒரு எதையுமே பார்க்காம ஒரு விருப்பத்தோட வாங்குவானோ அந்த மாதிரி தசரதன் போய் வாங்கி கொண்டான் அப்படிங்கிறது அழகாக காட்டப்பட்டுள்ளது. வாங்கின பாயசத்தை எப்படி கொடுத்தான்? தேவிகளுக்கு 3 தேவிகள் இல்லையா, கௌசல்யா, சுமித்ரை, கைகேயி, 3 தேவிகள். 3 தேவிகளுக்கும் கொடுக்கணும். கொடுக்கும்போது பார்த்தோம்னா வந்து வாங்கின பாயசத்தை முதல்ல வந்து ரெண்டா பிரிக்கிறான். ரெண்டா பிரிச்சா என்ன ஆகும்? 50-50% ஆயிடும். முதல் 50% கௌசல்யாவிடம் கொடுத்தான். அடுத்ததா வந்து ரெண்டாவது இருக்கு, ரெண்டாவது வந்து மறுபடியும் ரெண்டா பிரிக்கிறான். அப்போ 25% 25% ஆகும். அந்த 25% சுமித்ரை கிட்ட கொடுக்குறான். கடைசியா இருந்தது 25%, அதையும் ரெண்டாக பிரிச்சான். ரெண்டா பிரிச்சா 12.5% இருக்கும். அந்த 12.5% கைகைக்கு கொடுக்குறான். மீதி இருந்தது இல்லையா 12.5, அதை மறுபடியும் சுமித்ரைக்கே கொடுத்துட்டான்.
இது ஏன் நடந்தது, எப்படி நடந்ததுன்னா பலவித விசாரங்கள் இருக்கு. முதல்ல கௌசல்யா பட்டமகிஷி முதல் மனைவி, அவளுக்கு கொடுக்க வேண்டியது 50% கொடுத்தாச்சு. அடுத்ததா சுமித்ரையை சரியா அந்த அளவுக்கு பார்க்கறதே இல்லை. அதனால சுமித்ரை என்ன பண்ணா, என்ன இது நம்மளெல்லாம் இது பண்ண மாட்டானே, கைகைக்கு தானே கொடுப்பார் அவர், முதல்ல நமக்கு கொடுத்துருக்காருன்னு பார்த்துட்டே இருக்கா. முதல்ல கௌசல்யாவுக்கு 50% கொடுத்த அந்த பாயசத்தை கௌசல்யா சாப்பிடுறா. முதல் முதல் சாப்பிட்டது யாரு? கௌசல்யா. அதனால ராமன் பெருமான் அங்கு அவதரிக்கின்றான் எம் கௌசல்யாவுடைய திருவயிற்றிலே. சுமித்ரை வாங்கினாலே வாங்கி 25% வாங்கினா பார்த்துட்டே இருக்கா, என்ன இது புதுசா இருக்கே, கைகை கொடுக்காம நமக்கு கொடுக்குறானே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா. மூணாவதா கைகைக்கு 12.5% கொடுக்குறார். கொடுத்த உடனே என்ன ஆகுது? கைகை உடனே வாங்கி சாப்பிடுறா. ரெண்டாவது பரதாழ்வான் அவதரிக்கின்றான் கைகையினுடைய திருவயிற்றில். அடுத்ததாக 25% இன்னொரு 12.5% தசரதன் கொடுக்க, அது முதல்ல 25% உண்ணுகின்றாள் சுமித்ரை. அப்போது லக்ஷ்மண ஆழ்வான் பிறக்கின்றான், லக்ஷ்மண ஆழ்வான் கருவுறுகிறான். அடுத்ததாக மீதி கடைசியாக கொடுத்த அந்த 12.5% சுமித்திரை ஸ்வீகரிக்க அப்போது சத்ருக்ன ஆழ்வான் பிறப்பதாக நமக்கு ரகசியங்கள் இங்கு அழகாக காட்டப்படுகின்றது அப்படின்றதும் வால்மீகி நமக்கு குறிப்பிடுகின்றார். யார் யாராக பிறந்தார்கள், யாருடைய அம்சமாக பிறந்தார்கள் எல்லாருக்கும் தெரியும். ராமன் நாராயண், ஸ்ரீமன் நாராயணன் தான் ராமனாக பிறந்தான். இன்னும் சொல்லணும்னா தன்னுடைய ராமன்றது அந்த ஒரு பாயசத்துல இருந்தது எல்லாமே ராமன் தான், எல்லாமே ஸ்ரீமன் நாராயணன் தான். தன்னை நான்காக பங்கிட்டு கொண்டு பிறந்தானே ஒழிய அவன் தனித்தனியெல்லாம் யாரும் இல்லை, அந்த நால்வரும் ஒருவரே அப்படின்றதும் எம்பெருமான் பல நம்முடைய முன்னோர்களால் அழகாக காட்டப்படுகின்றது. ராமன் நாராயணனுடைய அம்சமாக பிறந்தான், நாராயணனே ராமனாக பிறந்தான். ஆதிசேஷன் லக்ஷ்மணனாக பிறந்தான், எல்லாருக்கும் தெரிஞ்சது. அவன் ஆதிசேஷ படுக்கையே வந்து நின்ற எங்க எம்பெருமான் எங்கெல்லாம் போறானோ அவன் கூடயே இருந்து கைங்கரியம் பண்ணுவதற்காகவே வந்தார் அப்படிங்கிறத பார்க்க முடியாது. பரதன் கருடனுடைய அம்சமாக பரதன் வந்து பிறந்தான். சத்ருக்னாழ்வான் விஸ்வக்சேனர் தான் சத்ருக்னனாக வந்து பிறந்தார் அப்படிங்கிறதும் வால்மீகி அழகாக நமக்கு காட்டுகின்றார். சரி, பெருமாள் வந்து அவதாரம் பண்ணிட்டார். அப்போ கூட இருந்தவரெல்லாம் என்ன பண்ணுவா, அந்த வானவர்கள் எல்லாம் வானரர்களா வந்து அவதாரம் செய்தார்கள். அவர்களெல்லாம் வானரர்களா வந்து பிறந்துட்டார். பிரம்மா ஜாம்பவானா ஏற்கனவே வந்து பிறந்துட்டார். இந்திரன் வாலியாக வந்து பிறந்தான். சூரியன் சுக்ரீவனாக வந்து பிறந்தான். விஸ்வகர்மா நலன்ற வானரமாகவும், அக்னி தேவன் நீலன்ற வானரமாகவும், ருத்ரன் சூர்யானன்ற வானரமாகவும் வந்து பிறந்தனர். தமிழ்ல கம்பராமாயணத்தை சொல்லும்போது வாயுதேவன் அனுமனாக பிறந்தான்றது வால்மீகி குறிப்பிடுகின்றார். ஆனா கம்பர் காட்டும் போது ஆஞ்சநேயர் ருத்ரனுடைய அம்சமாகவும் வாயுனுடைய அம்சமாகவும் இரண்டும் கலந்து வந்து பிறந்தார் ஆஞ்சநேயர் அப்படிங்கிறது காட்டப்படுறது. அப்போ இவாள்லாம் வந்து பறக்கிற தேவர்கள்லாம் வந்து பிறந்தாச்சு. இப்ப கருவுற்று இருக்கா, 12 மாசம் ஆயிடுத்து. அப்போ சித்திரை மாசம் வளர்பிறை புனர்பூச நட்சத்திரத்திலே நவமி திதியிலே எம்பெருமான் அவதாரம் செய்கின்றான். அதுலயே நட்சத்திரத்தை பாருங்க, புனர்வசு. வசுனா என்ன? வசுனா செல்வம். புனர்வசுனா அப்போ செல்வம். என்ன புனர்வசு? இழந்த செல்வத்தை மீண்டும் பெறக்கூடிய அப்படிப்பட்ட நட்சத்திரமா அது புனர்வசு. நம்ம எந்த செல்வத்தெல்லாம் இழந்திருக்குமோ அந்த செல்வத்தை மீண்டும் அடைதல். சரி, நமக்கு தான் செல்வம், எம்பெருமானுக்கு என்ன செல்வம் அப்படின்னு பார்த்தா நாம் எல்லாம் அவனுடைய செல்வம். அந்த செல்வத்தை தேடித்தானே, அதாவது சொல்லுவது உண்டு இல்லையா, அதாவது உடையவன் அவன் தான் உடையவன், நாமெல்லாம் உடைமை. அந்த உடைமையை தேடி வரான். உடைமை தானே நமக்கே பாருங்க, நம்ம உடைமையெல்லாம் வச்சிருந்தா செல்வம்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி எம்பெருமானுடைய செல்வமாக நாம் தான் இருக்கணும். நம்மெல்லாம் ஆட்சின்னு போனோம் தான். அப்படிப்பட்டவன் அந்த புனர்வசு நட்சத்திரத்திலே அவதாரம் செய்தான் அப்படிங்கிறது அழகாக நமக்கு தெரிய வருகின்றது. சரி, இப்ப பார்த்தோம், ஆழ்வாரும் குலசேகர பெருமானும் என்ன சொல்றார்? மணிவயிறு வாய்த்தவன், அதாவது கோசலை அவ வந்து என்ன தவம் செய்தால் என்ன நோன்பு நோற்றார்களோ அப்படின்னு சொல்ற மாதிரி தசரதன் யாகம் செய்தான். கௌசல்யா என்ன பண்ணா அப்படின்னு பார்க்கும்போது, கௌசல்யா ரங்கநாதன். யார் அந்த ரங்கநாதன்? தன்னுடைய குலதெய்வம். குலதெய்வம் இப்போதும் திருவரங்கத்திலே வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமான். அந்த எம்பெருமானானது அவர்களுடைய குலதெய்வமாக இருந்தார். அந்த எம்பெருமானை வேண்டாத நாளில்லை கௌசல்யா. அந்த வேண்டுதலுக்கு தான் எம்பெருமான் செவிசாய்த்து அவளுடைய திருவயிற்றிலே வந்து பிறந்தார் அப்படிங்கிறது அழகாக நமக்கு வால்மீகி ராமாயணத்தில் காட்டப்படுகின்றது. அடுத்த நாள் பூச நட்சத்திரம், பரதாழ்வானுடைய அவதாரம். அடுத்தது ஆயில்யம், ரெட்ட குழந்தை லக்ஷ்மணன் சத்ருக்னன் ரெண்டு பேரும் அவதரிக்கின்றார். அவதாரம் பண்ணியாச்சு. இப்போ 4 குழந்தைகள் பிறந்தாயிடுத்து. ராம் இது எதை காட்டுவதற்காக இந்த அவதாரங்கள் நிகழ்ந்தது அப்படிங்கிறதும் வால்மீகி அழகாக குறிப்பிடுகின்றாள். ராமர் சாமானிய தர்மம் என்ன, சாதாரண ஒரு மனிதர்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்று காட்டுறதற்காகவும், லக்ஷ்மணன் கைங்கரியம் தான் சேஷத்துவம், எப்போதும் எம்பெருமானுக்கு நான் அவர் வேண்டும்னாலும் வேண்டாம்னாலும் நான் பண்ணிட்டே இருப்பேன் அப்படின்னு காட்டுறதற்காகவும், பரதன் பாரதந்திரியம், ராமனுக்கு என்ன பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நான் இருக்கேன். லக்ஷ்மணன் என்ன பண்றார், நான் கைங்கரியம் பண்ணுவேன், உனக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ நான் உனக்கு கைங்கரியம் பண்ணிட்டே தான் இருப்பேன் அப்படின்றதுக்கும், பரதன் என்ன பண்ண, ராமனுடைய மனதிற்கு ஏற்றாற் போல அவன் எப்படி ஆட்டுவிப்பானோ அப்படியே நானும் ஆடுறேன் அப்படின்றதுக்கு பிறந்ததுதான் பாரதந்திரியத்திற்கு பரதாழ்வான். அடுத்தது சத்ருக்னன் என்ன, பாகவத பாரதந்திரியம், பரதனுக்கு என்ன பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி. பரதன் யார், அவன் ஒரு பாகவதன். அந்த பாகவதனுக்கு என்ன பிடிக்குமோ அதுக்காக வந்து பிறந்தவன் தான் சத்ருக்னன். இப்படி இருக்க 13ஆம் நாள்ல நாமகரணம் பூட்டணும், நான் எல்லாருக்கும் பேர் வைக்கணும் இல்லையா? 13ஆம் நாள் வருது, வசிஷ்டரை கூப்பிடுறார், குலகுரு கூப்பிட்டு தசரதன் பேர் வைக்க சொல்றார். அழகான பெயர்கள், 4 பெயர்களை இட்டா. என்னென்ன பெயர்கள் அப்படின்னா, முதல் குழந்தையை பாக்குறார். இது வரைக்கும் நாமகரணம் ராமன்றது தெரியாது, வசிஷ்டர் தான் முதல்ல பாக்குறார். பார்த்த உடனே குணங்களால் மனதிற்கு ஆனந்தம் அளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் இந்த குழந்தை. அதனால என்ன, ரமிக்க செய்பவன். ரமிக்க செய்பவன் எது? ரமயதி அப்படின்னு சொல்றோம். ராமன் அப்படின்ற பெயரை, அழகான பெயரை சூட்டுகின்றார் வசிஷ்டர். அடுத்த குழந்தையை பார்க்கிறார். அப்போ பார்க்கும்போது தெரியுது இது பாரம் சுமப்பதற்காகவே வந்துள்ளது. அதனால் இந்த பரதன் அப்படின்ற பெயரையும் சூட்டுகின்றார் வசிஷ்டர். மூணாவதா பார்க்கிறார், லக்ஷ்மி சம்பன்னனா இருக்கான். இவனுக்கு என்ன எல்லா செல்வங்களும் அவனுக்கு நிறைந்து இருக்கின்றது. இந்த உலகத்துல வேற யாருக்கும் இந்த அளவு செல்வமே கிடையாதான். என்ன செல்வம்? எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய அந்த செல்வம் நிறைந்தவனாக உள்ளவன் யாருன்னா இந்த லக்ஷ்மணன் ஒருவனே. அதனாலதான் லக்ஷ்மணன் லக்ஷ்மி சம்பன்னகா லக்ஷ்மணன் அப்படின்ற பெயரை சூட்டுகின்றார் வசிஷ்டர். நாலாவதா எதிரிகளை வென்றவன் சத்ருக்னன் அப்படிங்கிற பெயரும் சூட்டப்படுறது. இன்னொரு விஷயம் வால்மீகி அழகாக இங்கு காட்டுகின்றார். குழந்தை அழுதுண்டே இருந்துதான். நாமகரணம் பண்ணும்போது தொட்டில போட்டிருக்கா ராமர், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன். அழுதுண்டே இருக்கான். என்ன இது அழுதுண்டே இருக்கே அப்படின்னு சொல்ல வசிஷ்டர் சொன்னாரா, இதுக்கு வந்து நீங்க வேற எந்த காரியமும் பண்ண வேண்டாம், எதை பண்ணாலும் அழுதுன்னு தான் இருக்கும், இந்த குழந்தைய நீங்க மாத்தி போடுங்கோ தொட்டில அப்படின்னு சொன்னாராம். எப்படி? ராமன் பக்கத்துல லக்ஷ்மணனை போடுங்கோ, அந்த தொட்டில் பரதன் தொட்டில் பக்கத்துல சத்ருகனனை போடுங்கோ அப்படின்னாலும் போட்ட உடனே அழுக கொஞ்சம் கம்மியாயிடுது. அழுக கம்மியாச்சான், ஆனா முழுவதும் நிற்கவில்லை. பாக்குறார் மறுபடியும் தசரதன், என்ன இது முழுவதும் நிக்கலையே, அழுதுட்டே இருக்க குழந்தை அப்படின்னு பாக்குறார். இல்ல இல்ல, 4 தொட்டில் போட்டதே தப்பு, நீங்க போட வேண்டியது 2 தொட்டில் தான். என்ன பண்ணணும்? ராமரையும் லக்ஷ்மணரையும் ஒரே தொட்டில விடுங்கோ, இந்த 2 குழந்தையும் ஒரே தொட்டில விடுங்கோ, பரதனையும் சத்ருகனையும் ஒரே தொட்டில விடுங்கோ அப்படின்னு தொட்டில் ரெண்டான உடனே அந்த அழுகை நின்று போனது. அப்போ நாளொரு வண்ணமும் பொழுதொரு வேணியுமாக ராம லக்ஷ்மணர்கள் பரத சத்ருக்னர்களாக அவர்கள் வளர்ந்து வந்தார்கள் அப்படிங்கிறது இந்த ராம ஜனனம் அப்படிங்கிற அந்த முழுவதுமான ராம ஜனனத்தை பற்றி சொல்லக்கூடிய காண்டங்களிலே அழகாக நமக்கு காட்டப்படுகின்றது. மீண்டும் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.